வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நாளைலேருந்து மழைன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா அது வர்றது கொஞ்சம் மெதுவாக வருதுன்றாங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். வரும்போது அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அலர்ட் ஆகிடலாமே. ரெயின் கோட்லாம் கொடை அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா மழை வருது ரெடிமேடாக உடனே சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். ஓகே, அது இருக்கட்டும். இது வந்து வீட்டில் ஒரு சீரியல் ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க. அது தனியார் டிவி தான் சொல்லலாம், ஜி டிவி தான் கரெக்டு. ஆமாம், அதில் ஒரு சீரியல் போதுங்க. உண்மையிலே அவ்வளோ அது சாப்பிடும்போது மட்டும் அந்த சீரியல் பார்க்காதீங்க, அப்படியே வயிறு வலிக்கும், புறை எரிக்குன்னு வைங்களேன். சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருமல் வந்துடும். என்னங்க சீரியல்! அதில் ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின்னு, அவருக்கு எப்படியும் 40 இருக்கும் வயசு. அந்த அம்மாவுக்கு 40னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு இருக்கும். இது ரெண்டுமே கல்யாணம் ஆனதே பெரிய விஷயமாச்சு. இதில் வேறு இப்போது என்னடான்னு இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம், நான் டெய்லி அதை வாட்ச் பண்ண மாட்டேன், இன்றைக்கி தான் பார்த்தேன். ரொம்ப கடுப்பாயிட்டேன். இன்றைக்கி என்னென்னா, அவர் காலில் கட்டு போட்டு உக்காந்துருக்காரு. என்ன அது சும்மா ஒரு ஆக்டிங் கட்டான். அந்த அம்மா வராங்க, என்ன பல் விளக்கிட்டியா, என்னது ப்ரெஷ் பண்ணிட்டியா, டீ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன்னு. ப்ரெஷ் பண்ணிங்களா? ஆ பண்ணிட்டேன். எப்படி பண்ணீங்க? ப்ரெஷ்ஷு தான். என்ன இல்லை, எங்கேருந்து பண்ணீங்க? அங்கேயே பண்ணீங்களா, உக்காந்த இடத்துலையே பண்ணீங்களா? ஏன்னா அவர் காலில் கட்டு போட்டு நடிக்கிறாராம். அவர் உண்மையிலே அந்த ஹீரோன்றது இந்த சின்ன தம்பி பிரபுவோட மோசமாகிறார். இதெல்லாம் எந்த கான்செப்டில் எடுத்து போகிறாங்க ஒன்றும் புரியலைங்க. அது என்னமோ அது ஒரு காமெடி, அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போட்டு படு. இதில் வேறு ஒரு பாட்டி ஒன்று வந்துடுது. ஏய் இப்போ நீ நடந்தா மாதிரி இருக்குதே அப்படின்றாங்க. இல்லையே நான் இங்கே தானே உக்காந்துருக்கேன் அப்படின்னா. அது வந்து பெரிய, ஏன்னா அவன் வந்து பெரிய அந்தஸ்தில் இருக்கிற ஆள் காமிக்கிறாங்க, மேனேஜர் மாதிரி ஒரு கம்பெனி ஓனர் மாதிரி காமிக்கிறாங்க வைங்களேன். அவ்வளோ பெரிய கம்பெனிக்குள்ளே வீட்டுக்குள்ளே கொசு வருதான். அவர் வந்து இப்படி இப்படின்றாரு. உடனே அந்த சோஃபா கிட்ட அந்த கொசு பேட் இருக்கு இல்லையா, மஸ்கிட்டோ பேட், அவ்வளோ பெரிய வீட்டில் ஒரு இது கூட இல்லைங்க. அந்த ஈலாம் அடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருப்பான் பாரு, அது கூட வச்சில்ல, ஒரு ஏசி போடல, ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பெரிய பங்களாவில் அந்த வசதி இல்லாமல் இருக்காமல் இருக்குது. அவர் அந்த கொசு பேட் எடுத்து கொசுவெல்லாம் அடிக்கிறாராம். இதெல்லாம் நம்ப முடியாத இருக்குது. இதில் வேறு அந்த மாதிரி ஹீரோயின் வராங்க. அவ ஒன்று அவங்க வந்து ஒவ்வொன்று ஒரு கிச்சனில் ஒரு குரல் கொடுக்குறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவர் தன்னையும் மறந்து போகிறாராம், ஓடுறாராம், அந்த கால் கட்டையும் மறந்து. உடனே அந்த ஹீரோயின் அங்கேருந்து அப்படி எட்டி போகிறாங்க. உடனே அந்த பாட்டியம்மா பார்க்குறாங்க, எப்படா ஐயோ. உடனே இவர் சொல்கிறான், இவன் என்னை போட்டு கொடுத்துட்டாலே என்ன பண்ணுறதுன்னு. அந்த பாட்டியம்மா பார்க்குறாங்க. உடனே இவரே மனசுலேயே பேசிக்கிறார், இதை எப்படி சமாளிக்க போகிறேன்னு. ஐயோ பட்டு இதுவாக இருக்குது. என்ன சீரியலுங்க, அந்த மெட்டி ஒலி மாதிரி கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது என்னவா, இது ஒரு மியூசிக்கு. இப்போ அடுத்த சீரியல் இன்னொன்று போகுது. இல்லை நம்பும்படி இல்லை, ஒரே அம்பக்கு. என்ன சீரியலோ ஓகே, டைம் பார்த்து போகுது. ஏன்னா இது முடிஞ்சவொடனே 7:30 நம்ம கணக்கு பண்ணிக்கலாம், அதான் வேறு ஒன்றும் இல்லை. 7 மணி 7 மணி 7:30 மணி அப்படின்னு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த சீரியலுக்கு நம்ம டைம் பிக்கப் பண்ணிக்கலாம். டைம் பார்த்து சீரியலை வச்சுக்கலாம், டைம் முடியறதுக்காக. ஓகே, அது போட்டோம். நம்ம நாளைக்கு விஷயத்துக்கு வரோம். ஓகேவா?
நம்ம மார்னிங் வந்து ஒரு குட் மார்னிங் சொல்லிக்கிறேன் வாட்ஸ்அப்பில். அது எதுக்காகங்க? டைம் இல்லை, எனக்கு வந்து போர் அடிக்குதுன்னு சொல்கிறோமா? இல்லை ஒருத்தர் ஒருத்தர் மெயினாக ரிட்டையர் ஆனவங்க, வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் குட் மார்னிங்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க, அது போடுறாங்க. அது வேலை வெட்டி இல்லாமல் இல்லைங்க, அது பெரிய காரணம் ஒன்று இருக்குது. எப்படின்னா, ஒரு இஷ்யூ ஒன்று படித்தேன். ஒரு பேப்பர் போடுற பையன் டெய்லி வந்து பேப்பர் போடுறான். பேப்பர் போடுறவங்களாம் எப்பவுமே பொறுமையாக ஒவ்வொருத்தரும் இறங்கி வந்து வீட்டில் கொடுத்துட்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த பேப்பர் போடுறவங்க எப்படியும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 100 வீடாவது கவர் பண்ணணுன்றதுல தான் வருவாங்க. இப்போல்லாம் பேப்பர்லாம் கம்மியாகிடுச்சு. அது முன்னெல்லாம் நிறைய பேப்பர் தான். இப்போ எதுவுமே பேப்பர்லாம் அவ்வளோ ஓடுறதில்லை, அது வேறு விஷயம். அப்படி பேப்பர் போடுற பையனுக்கு தான் இந்த ஸ்டோரியாக வருது. அப்படி வரும்போது ஒரு வீட்டில் ஒரு பங்களா மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து தூக்கி அடிச்சுட்டு போகிறான். ஏன்னா பேப்பர்லாம் அப்படி தான் போடுவாங்க. இல்லை அந்த கேட்டில் அப்படி சொல்லிட்டு போவாங்க. கொஞ்சம் அவன் சைக்கிளுக்கும் கேட்டுக்கும் கிட்ட இருந்ததுன்னா அப்படி சொல்லிவிட்டு அப்படியே டர்ன் பண்ணி போயிடுவான். அப்படி தான் அவங்க பேப்பர் போடுவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. தூக்கி அடிச்சுன்னா அது சம்டைம்ஸ் தண்ணியில் விழுந்துருன்ட்டு அந்த கேட்டில் வளைவில் பூ வளைவு இருக்குல்ல, அதில் சொல்லிட்டு போவாங்க. இது மாதிரி அந்த கேட்டில் அவன் சொல்லிட்டு போயிடுறான். அந்த வீட்டில் ஒரே ஒரு பெரியவர் மட்டும்தான் இருக்கார். பெரியவர் மீன்ஸ் நான் ஒரு 65 60 65 இருக்குன்னு வைங்களேன். அவர் ஒரு நாள் நேராக வராரு. அந்த பையன் வர நேரத்துக்கு வந்து, ஏய் கண்ணா ஒரு நிமிஷம் இருடா செல்லன்றாரு. என்ன இனிமேல் நீ வந்தனா எனக்கு பெல் அடி, நான் வந்து பேப்பர் வாங்கிக்கிறேன், நீ இது மாதிரி தூக்கி போடாத, அது எனக்கு உன்கிட்ட சொல்லணும்னு ஆசை இருந்தது. அந்த பையன் சொல்கிறான், இல்லை சார் எனக்கு வந்து இதெல்லாம் டைம் இல்லை, உங்கள் வீட்டுக்கு போட்டு நான் இன்னும் ஒரு 70 வீட்டுக்கு போகணும், இந்த ஸ்பீடில் போனால் நான் ஒரு 3 ஹவர்ஸ்னால் எனக்கு ஆகும். அது உண்மைதாங்க. ஏன்னா நான் அதை ஒர்க் பண்ணியிருக்கேன். லைப்ரரியில் இருக்கும்போது எனக்கு 4 மணி நேரம் ஆகும். குறைஞ்சது ஒரு 75 வீட்டுக்கு நான் புக் கொடுக்கணும். மயிலாப்பூரில் இருக்கும்போது நான் வேலைக்கு பர்மனெண்ட் ஆகாத முன்னே ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணுவேன். பார்ட் டைம் ஜாப் இது. மார்னிங் வந்து 7லேருந்து 1 மணி வரைக்கும் செய்வேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் செய்வேன். அது மாதிரி அதனால் அந்த கஷ்டம்னாலும் எனக்கு தெரியும். சில வீட்டில் போன உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி உடனே கொடுப்பாங்க ரிட்டன் புக்ஸு வேறு புக்குக்கு. சில பேர் நம்ம போகும்போது தான் நம்மளையும் கூட வச்சு தேடுவாங்க புக்ஸ் எங்கே இருக்குதுன்னு. அது மாதிரிலாம் பார்க்க அதனால் அந்த இது தெரியும். அந்த பையன் சொல்கிறான், எனக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும், அப்படிலாம் முடியாது, ஒவ்வொரு வீட்டில் நான் ஒவ்வொரு இறங்கி இறங்கி போட முடியாது, அப்படி சொல்லிட்டு அடிப்பேன், நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை நான் உனக்கு எக்ஸ்ட்ரா வந்து உனக்கு மாதம் 300 ரூபா ஆகுதுல்ல பேப்பருக்கு, நான் எக்ஸ்ட்ரா ஒரு 300 ரூபா தரேன். அவனுக்கே ஆச்சரியம், ஏன் என்னை கூப்பிட்டு நீ வர அந்த பெல் அடி, நான் வந்துடுறேன், என் கையில் கொடுத்துரு பேப்பர், அது போதும், நீ வேறு எதுவும் என்கிட்ட பேச வேணாம் அப்படின்றாரு. நீ 7 மணிக்கு வரல, நான் கரெக்டாக இருக்கேன், வரும்போது பெல் அடி, நான் வந்து திறந்துடுறேன் அப்படின்ட்டு. இதனால் இது வம்பா போதுன்ட்டு, சரி என்ன விஷயம் சார்? இல்லை இல்லை, ஏன்னா எனக்கு வந்து நான் இப்போ வீட்டில் தனியாக இருக்கேன், என் ஒய்ஃபும் இறந்துட்டாங்க, உடம்பு சரியில்லாமல் உனக்கு தெரியும். அவங்க இறக்கும்போது ஜனங்கள்லாம் வந்தாங்க, எல்லாம் கிட்டேருந்து பண்ணாங்க. அவங்க அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டாங்க. என் பசங்க இருந்தாங்க, எல்லாம் அவங்க ஃபாரினில் இருக்கான். மாதம் மாதம் அங்கேருந்து வீடியோ காலில் பேசுவாங்க. ஏன்னா எப்படி இருக்க, மாத்திரை போட்டியா, டாக்டர்கிட்ட போனியா அப்படின்னு ஃபோன் காலில் தான் பேசுவாங்க. அதனால் அது ஒன்று தெரியுங்கன்னா இருந்த ஒய்ஃபும் இறந்துட்டாங்க. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் இப்போ தனியாக இருக்கிறேன். எனக்கு வந்து இதுக்கு முன்னே இந்த கொஞ்சம் ரிலேட்டிவ்லாம் வந்துன்னு போயின்னு இருந்தாங்க. நான் ரிட்டையர் ஆகும்போது கொஞ்சம் என்ன எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, தனியாக இருக்கீங்களே இனிமேல் அந்த அப்படின்னு அந்த பைசாக்காக வந்தான்னு வச்சுக்கோ, எப்படி வேணால் எடுத்துக்கோ. அதுவும் போயிட்டு இப்போ நான் எல்லா கடமையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிறனால வந்துட்டு போனாங்க. அப்புறம் அவங்களே என்ன நினச்சாங்கன்னா, இந்த ஆள் தனியாக இருக்கிறான், நம்ம போய் வந்து நம்மக்கிட்ட என்ன உதவி கேட்க போகிறான்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சொந்தக்காரங்க கூட ஒதுங்கிட்டாங்க. நான் இப்போ தனியாக தான் இருக்கிறேன். அக்கம் பக்கத்துக்கு கூட முதல்ல வந்து பேசினாங்க. நானும் இப்போ வெளியே வர்றதில்ல. அதனால் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் யாரும் வர்றதில்ல. ஃப்ளாட்டுன்னு தான் பேர், நான் தனியாக தான் இருக்கேன் தம்பி, அதுதான் நீங்கள் வந்து எனக்கு பேசுங்க, பேப்பர் கொடுங்க, கொஞ்சம் பேசிட்டு போகலாம். சும்மா உன்னை பார்க்கும்போது நான் எனக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுவேன், நான் உனக்கு வணக்கம் சொல்லுவேன். அது மாதிரி அந்த ஒரு இதில் தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லைப்பான்னு. சரிண்ணா. அப்புறம் அவர் சொல்கிறார், இது மாதிரி பேசுகிறவங்களும் பேசாமல் போயிட்டாங்க. இப்போ நான் எதுக்கு உன்னை கூப்பிட்றேன்னா, நான் என்றைக்கு வரலையோ, புரியுதுங்களா, நான் என்றைக்கு வந்து உன்கிட்ட பேப்பர் வாங்கலையோ அன்றைக்கி நீ தெரிஞ்சுக்கலாம், இவன் ஏதோ உடம்பு சரியில்லாமல் இருக்கான், இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி நீ என் ஃபோன் நம்பர்லேருந்து என் பசங்க ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே தரேன். அந்த நேரத்தில் நீ அக்கம் பக்கத்தில் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு பண்ணு. ஏன்னா அப்படின்னா இப்போ பெரும்பாலும் வீடு அப்படி தாங்க இருக்குது. நல்ல வசதியாக இருக்காங்க, பங்களா மாதிரி இருக்குது, நல்லா பெரிய கிட்டத்தட்ட ஒரு 4 ரூம் இருக்குது, 5 ரூம். அந்த ரூமில் இருக்கக்கூடிய ஆட்கள் தாங்க இல்லை. ரூம் நிறைய இருக்குது, ஆளுங்க இல்லை. எல்லா பசங்களும் நல்லா படிக்க வைக்கிறான். படிக்க வைக்கும் போதே இவனை ஃபாரினில் வைக்கணும், அமெரிக்காவில், அது பெருமையாக இருக்கும் நம்மளுக்கு. என் பையன் ஃபாரினில் இருக்கான், ஒருத்தன் யூஎஸ்ஏல இருக்கான், ஒருத்தன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான், நீ எங்கே இருக்க, நான் ஹோமில் இருக்கேன். அது மாதிரி தான் ஆயிடுச்சு. அதுக்காக தான் இதெல்லாம் பாவம். இது கேட்கும்போது தான் நம்ம நினைக்கிறோம் அவனுக்கு ஒரு கவலை இல்லைன்னு. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்றதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது. நிறைய பணம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்துலேயே 2-3 பேர் நான் பார்த்துட்டேங்க. அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டி பேங்க்கில் வந்து பார்ப்பேன். என்னென்னு கேட்டால், இல்லை சார் நான் டெபாசிட் பண்ண வந்தேன், அது ஆர்டி வந்து நான் போட்டது எப்படி இருக்கு இல்லையா, அது இன்ட்ரெஸ்ட் ஏற்றிட்டு போக வந்தேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு அப்படி அதுக்காக தான் வருவாங்க. பணம் எடுக்கவே வர மாட்டாங்க. அவங்க பாட்டு அந்த மணியை இன்க்ரீஸ் பண்ண தான் வருவாங்க. போகும்போது ஏதோ அப்படி கோயில் அப்படி போயிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. மற்றபடி முடங்கி தான் இருக்காங்க யாருமே. எப்போனா ஒரு வாட்டி ஃபோனில் பேசுவாங்க. ஏன்னா இதை மாதிரி ஆட்கள்லாம் வெளியே வர மாட்டாங்க சீக்கிரத்தில். வெளியே வந்து ஒரு பார்க்லேயோ இல்லை கோயிலுக்கோ போனால் கொஞ்சம் பேசலாம், மனம் விட்டு பேசலாம். இவங்களுக்கு என்னென்னா மனம் விட்டு பேசினா அவன் எங்கே நம்மகிட்ட கடன் கேட்டுருவானோ, நம்மளால் கலெக்ட் பண்ணக்கூட முடியாது, அந்த கான்செப்டில் போவாங்க. இவங்கள மாதிரியே இவன் வர ஃப்ரெண்டு இருந்தான்னா இவங்க நட்பு நல்லாயிருக்கும். எங்கே கடன் கேட்டுருவானோ, நம்மகிட்ட எதிர்பார்ப்பானோ, அந்த ஒரு திங்கிங்கில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாங்க, நம்மளே பார்த்துக்கலாம், நம்ம யாரும் தேவையில்லை அப்படின்னு. அது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அவங்களால கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் இவர் சொல்கிறாரு. இதை மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த குரூப் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இந்த வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் ரிட்டையர்மெண்ட் இப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்காக தாங்க இந்த செல்ஃபோன் நான் ரொம்ப நல்லா லைக் பண்ணுறது இதுதான். ஏன்னா நம்ம எது பேசினா அது கம்முன்னு வாங்கிக்கும், திருப்பி பேசாது. இதனால் நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் அனுப்பிச்சா நம்மளை மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸும் நம்மளுக்கும் ஓகே எப்படா இருக்க அப்படி. அதாவது இந்த ஏஜில் நம்மளை வாடா போடான்னு கூப்பிட்ற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பார்த்துறீங்களா? அதாவது சாருன்றது வாங்கன்றது போங்க, அதை விட நம்ம குரூப் ஆட்கள்கிட்ட பேசும்போது டேய் மச்சான் எப்படிங்கிற அந்த மச்சான்ற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. இப்போ சர்வீஸில் நான் ஒருத்தனுக்கும் நான் அப்படி கூப்பிட்டதில்ல. இப்போது ஒரு டைமில் யாருன்னா பேசினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேய் மச்சான் எப்படிங்கிற, ஆ நல்லா இருக்கேன்டா, நீ எப்படா இருக்க? இப்போ வந்து நம்மளை விட்டு நம்ம வீட்டை பற்றி கேட்குறாங்க, பேரன் பேத்தியை பற்றி தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம உலகம் எல்லாம் அதுக்கு மேலே தான் சுற்றின்னு இருக்கு. கரெக்டுங்களா? நம்ம பசங்களை வளர்த்தது அது கதை வேறுங்க. நம்ம ஏமாற்றின்னு இருக்கிறோம் பசங்களை. ஏன் நம்ம பசங்க நம்மகிட்ட கேட்டால் வாங்கி தரணும் இல்லை முகத்தை காமிப்போம், ஏய் வேலையில் உனக்கு பைசா இல்லாத நேரத்தில் அப்படின்னுவான். பேரன் பேத்திக்கிட்ட உங்கள் செல்லுபடியே ஆகாதுங்க. அவங்களுக்கு அவங்க ஆர்டர் போகிறாங்க, நான் அடுத்த வாட்டி அடுத்த லீவில் வரும்போது என்கிட்ட இங்கே ஒரு சைக்கிள் இருக்கணும் அப்படின்னு சொன்னான்னா நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியாது. உடனே அடுத்த திங்க்கு அந்த சைக்கிள் என்ன விலை இருக்கும், எதை மாதிரி வாங்கலாம், பின்னாடி கேரட் வச்சு வாங்கலாமா? நம்மெல்லாம் அந்த வயசில் ஒரு 150 ரூபாங்க சைக்கிள். அது வாங்கிறதுக்கு தலையால் தண்ணி குடிப்பேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குடித்தா கூட கிடைக்காது. இப்போ பசங்க அசால்ட்டாக வாங்குறாங்க. அந்த சைக்கிள் வாங்கி கொடுத்தா கூட ஏதோ ஒரு பொருள், சைக்கிளில் ஏதோ ஒரு பொருள் வாங்கினா கூட அவன் ஆசைத்தீர 2 நாள் விளையாட்டு வச்சாலும் அதுவே நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகும். பரவாயில்ல, நம்ம வாங்கின பொருளுக்கு அவன் மரியாதை கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவன் கண்டுக்கிறானோ இல்லையோ, நிறைய பேர் பசங்க வருவாங்க, பழையபடி விளையாடுவாங்க. நம்ம அதுக்காக அவன் வரும்போதெல்லாம் இப்போ என் பேரனை பொறுத்தவரைக்கும் அதான், வந்தாங்கன்னா சைக்கிள்லாம் நான் தொடச்சி க்ளீனாக வச்சா தான் அவர் எடுப்பார். பிரேக் இருக்கா, பெல் இருக்கா, எல்லாம் செக் பண்ணி வைக்கணும். ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம தெரியும், அதாவது அதுக்கு தான் ரோட்டில் ஓட்டும்போது ஏன்னா விழுந்துட்டானா அந்த பழைய அந்த இது நம்மளுக்கு தான். நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் குழந்தை தைரியமாக போவான் அப்படின்ட்டுக்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் நிறைய பசங்க இப்போ பேரன் பேத்திக்காக தான் நம்மளாம் இருக்கோம். அது ஏதோ இன்றைக்கி பேசணும்னு ஆயிடுச்சு. அந்த அந்த இது பட்சலேருந்து. ஆனால் தயவு செஞ்சு மக்களை நீங்கள் என்ன பண்ண, ஃப்ரெண்ட்ஸுங்களே குரூப்பில் இருங்க, யாருக்கிட்ட அது பேசுங்க, டெய்லி ஒருத்தர்கிட்ட அது பேசுங்க, உங்கள் சொந்தக்காரர்கிட்ட, அண்ணன் தம்பிக்கிட்ட. ஏன்னா பெரும்பாலும் அண்ணன் தம்பி பேசலாம், எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசுங்க. இந்த ஒரு அதாவது ஒரு ஐடியாவில் பேசாதீங்க. அவங்ககிட்ட இதை எடுக்கணும், அதை வாங்கணும், இதை அந்த ஐடியாவில் போகாதீங்க. ஜென்ரலாக பேசுங்க. நம்மளுக்கு கிடைச்சது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. எதுக்கு மேலேயும் ஆசைப்படாமல் ஃப்ரீயாக இருப்போம். முடிஞ்சால் நம்ம பேரன் பேத்தி நல்லா செய்வோம். அதாவது படிப்பு சொல்லுவோம், அவனுக்கு தெரியாமல் இப்போ ஒரு எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தானுங்க, சஸ்பென்ஸாக இருக்கட்டும், அவனுக்கு என்ன பிடிக்கும் நம்மளுக்கு தெரியும், அதை செய்வோம். ரொம்ப காஸ்ட்லியாகவும் செய்யாதீங்க, குழந்தைங்களுக்கு அந்த அருமை தெரியாது. அதே மாதிரி தான் வேறு. நேற்று கூட அந்த விஜய் டிவியா எஸ் அந்த சரிகமப போட்டாங்க. அதில் என்ன ஒரு எனக்கு குறைனா, அந்த ஒரு சின்ன பையன் ஒருத்தன் கிராமத்துலேருந்து வந்திருக்கான். அவங்க தாத்தா வந்து பாட்டெலாம் சொல்லித்தரார். அவர் தான் அவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்து, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவனை வந்து ரொம்ப இதாகிட்டு எனக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டான் அந்த பையன். பேர் என்னவோ சொன்னாங்க, ஞாபகம் இல்லை.
திவினேஷ்.
திவினேஷ்னு ஒரு பையன். பாடுறதெல்லாம் பாருங்களேன், நம்ம காலத்து பாட்டுங்க, அந்த காலத்து பாட்டு, இந்த ஏஎம் ராஜா, ஜிக்கி பாட்டு, இந்த ஜெமினி கணேசன் பாட்டு, அது மாதிரி பாட்டு தான் பாடுறான். நேற்று கூட நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் நேற்று பாடினான். ரொம்ப அருமை. அதாவது விஸ்வநாதனுடைய மாப்பிள்ளை வந்துட்டாங்க, கண்ணதாசன் பையன் வந்துட்டார், அப்புறம் இன்னொருத்தர், எல்லாருமே அவனுக்கு வந்து என்ன ஒன்று பண்ணிட்டாங்க. விஸ்வநாதன் வந்து ஒரு ஸ்பட்டிகா மாலை ஒன்று போட்டிருந்தார். அதை வந்து இவனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அந்த மாலையை கழுத்தில் போட்டாங்க. விஸ்வநாதன் யூஸ் பண்ண அந்த போர்வை, அதுங்களாம் இந்த இது போடுவாங்க இல்லையா, போர்வை மாதிரி சிகப்பு கலர் அப்படின்னு, அந்த போர்வையை அவனுக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. சால்வை அது போட்டாங்க. இருந்தாலும் அந்த பையன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு கூட இல்லை. ஏன்னா அந்த குழந்தை என்ன எது அவனுக்கு என்ன ஒரு 11 வயசு நம்ம காமிச்சாங்க, அவ்வளோதான். அவன் எதிர்பார்க்கறதுலாம் அந்த கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் போட்டு மேலே இருந்து அந்த கோல்டு பூ விழும் இல்லையா, அதை தான் குழந்தைங்க ரசிக்கும். நீங்கள் வந்து நம்ம கூட ஒரு குழந்தை வந்து ரன்னிங் ரேஸில் வந்துட்டான்னு வைங்களேன், நம்ம பேரனோ பேத்தியோ ஏதோ சம்திங், அவனுக்கு வந்து நீங்கள் பெரிய ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு செட் ஆகாது. அவனுக்கு தேவையான கார் பொம்மை அது மாதிரி கொடுத்தா அவனுக்கு என்ன தெரியும் அந்த நேரத்தில் அவன் என்ன லைக் பண்ணால் அதை கொடுக்கணும். அதை மாதிரி அந்த நேரத்தில் அந்த அவினேஷ்கா எஸ் அந்த கோல்டு இது போட்டு தான் அந்த குழந்தை முகத்தில் சிரிப்பு இருக்கும். உண்மையிலே அந்த குழந்தை ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க தாத்தா கூப்பிட்டும் பாராட்டினாங்க. அந்த விஷயத்தில் அந்த ஜிடிவி தான், ஜிடிவி தான் நம்ம அது ஜிடிவியில் தான் போடுறான். நான் விஜய்னு சொல்லிட்டேன்னா ஜிடிவியில் உண்மையிலே அந்த ப்ரோக்ராம் ரொம்ப எக்ஸலண்ட்டுங்க. அந்த சுசிலா மாதிரி ஒரு பொண்ணு பாடினான். அடடடட, அவங்க அப்பா வந்து டைல்ஸ் ஓட்டுறது. எல்லாருமே எங்கேருந்து கிராமத்தில் வராங்க. உண்மையிலே அதெல்லாம் கேட்கும்போது அந்த சனி ஞாயிறு மட்டும் அந்த ஜிடிவியை விட்டு போக மாட்டேங்க. அந்த 7லேருந்து அந்த ப்ரோக்ராம் சரியான ப்ரோக்ராம். உண்மையிலே நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் பேசுங்க, ஓகேவா? மற்றபடி இந்த சீரியல் இது மாதிரி தாங்க இருக்குது. சீரியல் நல்லாவே இல்லைங்க, நம்பும்படியாகவே இல்லை. நம்ம கடுப்பாக இருக்குது, அதான் விஷயம். அதனால சீரியல் பக்கம் போக மாட்டேன். நியூஸ் பக்கம் போகலான்னு பார்த்தா அந்த 8 மணி நியூஸ் பாக்கிட்டா 4 4 பேர் ஒவ்வொரு குரூப்லேயும் உட்காந்து பேசுகிறாங்க. அதாவது பேசிட்டு இதில் வந்து எதுக்கு நான் சொல்கிறேன், ஒரு குரூப்பை ஒரு வாட்டி பார்த்தேன். நான் எக்மோரில் ஒர்க் பண்ணும்போது ட்ரெயினில் போகிறாங்க. என்னடான்னு பார்த்தா எங்கேயோ பேசிட்டு வராங்க. இந்த 4 பேர் அகைன்ஸ்டாக பேசுனவங்க ஒரே இதில் கம்பார்ட்மெண்ட்டில் போகிறாங்க. அட்டா என்னன்னு கேட்டால் என்ன, அதாவது அது ஒரு அவங்க ஒரு இது மாதிரி தான், தொழில் மாதிரி தான் வச்சுருக்காங்க. பேசினா அங்கே எவ்வளோ தருவாங்களோ தெரியாது. இந்த கட்சிக்காரன் அந்த கட்சி எல்லாம் பேசி எல்லாம் ஜாலியாக ஒன்றா தான் போகிறாங்க.
இந்த டிவியில் போகும்போது அடிச்சுக்கிறாங்க, பேசும்போது ஒன்றா போகிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம தான் ஏன் பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு விட்டேன். அதுலேருந்து இந்த நியூஸ் வைக்கிறதுக்கு கூட தனியாக நியூஸ் வச்சா நல்லாயிருக்கும். 8லேருந்து 9 மணி வரைக்கும் நவரவே முடியும். எல்லா நியூஸும் 4 4 பேர் உக்காந்துன்னு கருத்தரங்க மாதிரி பேசினுக்கிறாங்க. அதெல்லாம் இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. பிக் பாஸ் இனி பார்க்கலாம். நேற்று கூட விஜய் சேதுபதி என்ன பண்ணேன்னா, சரியான தீர்ப்பு கொடுத்தாரா அவருக்கு தெரில. அவன் அருணை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறான். அவன் தான் பயப்படுறானை, விட்ருங்க. அந்த ராணவ் அவனுக்கு பேச வரலன்னா விட்டுடணும், சும்மா இவர் போட்டு இது பண்ண. அதே மாதிரி அந்த சவுண்டை வந்து சௌந்தர்யா அவளை ஒரு வார்த்தை கூட கேட்கல. அது அந்த கொடையை பிடிச்சி இழுத்ததை கேட்டிருக்கணும். அது கேட்டால் இவரே ரசித்தார். சவுண்டு ஒன்று எவ்வளோ ரசிகர் இருக்கான்னு தெரியுமா வெளியே, இவரே அந்த மாதிரி ஏற்றி விட்டால் என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியல. அவர் என்ன லாஜிக்கில் போகிறாங்க ஒன்றும் புரியல. இது கமல் ஒரு வாட்டி கூட இது மாதிரி பண்ணது கிடையாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்க்கலாம். இந்த சவுண்டு வந்து அது பயங்கர அராஜகம் வந்து அந்த காலை தூக்கி மேலே வச்சு சாப்பிடுது, அதை கேட்டாரே தவிர அந்த ஜெஃப்ரின்ற பையன் குக்கரை வச்சு அந்த நக்கு நக்கின்னு ஒரு மீட்டிங்கில் எந்த ஆஃபீஸ்லாம் கமல் நடக்குமா? இங்கே ஒர்க்கர்ஸ் மீட்டிங் இருக்குது, ஒர்க்கர்ஸ்லாம் போய் உட்காந்துங்க, ஓனர்லாம் போய் உட்காந்துங்க. அவன் எதையுமே இல்லை, அந்த குக்கரை க்ளீன் பண்ணலேன்னா அவனை பற்றி ஒரு வார்த்தை கேட்கல. அதே மாதிரி அந்த ஃப்ரீ டாஸ்க்குன்னு ஒன்று வருது, அதில் அவனை எப்படியோ செலக்ட் பண்ணிங்க அப்படின்னு எல்லாம் கேட்டார். சரி என்னவோ பண்ண போகிறான்னு பார்த்தா அந்த ஃப்ரீ டாஸ்க்கை பற்றி அவன்கிட்ட ஒன்றுமே கேட்கல. இதே கமல் வந்து இந்த தனலட்சுமின்ற பொண்ணுக்கிட்ட சீசன் 5 நினைக்கிறேன், ரைட், அதுதான் 5 தான் நினைக்கிறேன், அது சரியாக தெரில. அந்த தனலட்சுமிக்கிட்ட இவங்க தான் ஒரு குரூப்பாக சேர்ந்து அந்த தனலட்சுமி அந்த ஃப்ரீ டாஸ்க் கொடுத்துருவாங்க. அதை கமல் வந்து அந்த டைமில் நாங்களே எதிர்த்தோம், அது எப்படி அவனுக்கு போவோம், வழக்கமாக அது விக்ரமுக்கு தான் போவோம் அப்படின்னு. அதே மாதிரி கமல் வந்து ரசிகர், அதாவது பிக் பாஸ்னுடைய இதுவை வச்சு அந்த தனலட்சுமிகிட்ட சொல்கிறார், அந்த ஃப்ரீ டாஸ்க் எப்படி கிடைச்சது, அந்த மாதிரி நான் தான் சார் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. அதை உன்னிடம் வந்து பறிக்கப்படுகிறது, வாங்கி அப்படியே விக்ரம்கிட்ட கொடுக்குறாரு. அந்த மாதிரி இவர் ஏன் பண்ணலை? அந்த ஃப்ரீ டாஸ்க்கை பற்றி பேசினார், இன்னொருத்தர் கொடுக்கறத நம்ம வந்து உன்னை வீக்காக நினச்சி கொடுத்தாங்க அப்படின்னு நல்லா தான் பேசினார். அதை பற்றி ஒன்றும் அவங்ககிட்ட இருந்து வாங்கவே இல்லை, அப்படியே விட்டார். இது எந்த விதத்தில் லாஜிக்காக ஒன்றும் புரியல. இன்றைக்கி அவர் வந்து ஃப்ரீ டாஸ்கில் அவர் இந்த வாரம் போக மாட்டார். அதே மாதிரி இன்னும் இந்த யூடியூப்லாம் பார்த்தேன், விஷால் வந்து வின் ஆகிட்டானா. என்னங்க நடக்குது, ஒரே இல்லாமல் போருங்க. அதாவது அமுச்சிடலாம், அமுச்சிட்டு புதுசாக ஷோ ஒன்று பண்ணலாம், ஒன்றும் இல்லை. இருக்கிற வரைக்கும் எவ்வளோப்பா உனக்கு பில்லுன்னு போட்டு செட்டில்மெண்ட் பண்ணி அமுச்சிடலாம். இதில் வேறு விஜய் சேதுபதி வந்து அந்த முத்துக்கிட்ட சொல்கிறார், நீங்கள் நல்லா ஆடுறீங்க, கொஞ்சம் பேச்சை இது பண்ணுங்கள், நம்ம ஃபைனலில் சந்திப்போம் அப்படின்னு. என்ன அர்த்தம்? கப்பு உனக்கு தான்றதை இன்டைரக்டில் டைரெக்டாக அடிக்கிறார். அதே மாதிரி அவன் தீபக்கிட்ட சொல்கிறார், நீங்கள் நல்லா ஆடுறீங்க, நீ ஒன்றும் இது ஆகாதீங்க, அதான் நீ ரன்னராக வரும்னு அர்த்தம். ஆனால் எல்லாருமே பாவம் முத்து தான் வின்னர்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தெரிஞ்சு போச்சு. இந்த பெட்டி எப்போ வரும்னு பார்த்துன்னுக்குறாங்க. கொஞ்சம் நல்ல பெட்டி அனுப்புங்க, இந்த வாட்டி இரும்பு பெட்டி அனுப்பிச்சா நல்லது. நீங்கள் அட்டை பெட்டி சூட்கேஸ் அனுப்பிச்சுன்னு எல்லாருமே வந்து பெட்டியை போடுவாங்க. கைப்பிடி ஒருத்தங்கிட்ட, அந்த மேல் பாகம் பெட்டியினுடைய டாப் ஒருத்தங்கிட்ட போகும், பணம் கீழே விழுந்திருக்கும். அதுதான் விஷயம். கொஞ்சம் குறைஞ்சா மட்டும் நீங்கள் 1 லட்சம் வச்சா கூட எடுத்து போகிறது ஆள் ரெடியாகிறாங்க. ஆனால் ஒன்றும் பயமே வேணாம். நிறைய மிச்சர் இருக்குது. இல்லை மிச்சர் ஒரு 5 கிலோ எடுத்து வந்து வச்சா கூட அதை எடுத்து போவாங்க. நல்லா இல்லை, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஓகே, நிறைய பேசும்பொழுது மீண்டும் சந்திப்போம்.